முழுவதுமான அந்த கற்பனா சக்தி இவர்களிடம் காணப்படும். நிறைய பேர் இளம் வயதில் சில நேரங்களில் பெற்றோர்களை பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இவர்களுக்கு வந்து என்னன்னா, திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு ஃபேண்டசி மேல், அதாவது இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடு என்பது அதிகம். ஏன்னா இவங்கெல்லாம் பொதுவாகவே கலைகளில் தேர்ச்சி அடையக்கூடிய பெண்கள் தானே. அப்போது அவனுடைய கலை பிரமாதம், அவன் மியூசிக் பிரமாதம் பாப்பா, உன் டான்ஸு சூப்பர் பாப்பா அப்படின்னு யாராவது ஒருத்தங்க இவங்களை ரொம்பவும் போற்றி புகழ்ந்து பேசும் பொழுது டக்குன்னு அந்த இடத்தில் விழுந்து விடுவார்கள். டக்குன்னு அந்த இடத்துல இவர்கள் ஆஃப் ஆகி விடுவார்கள். இப்போ இவர்களுடைய ராசியாதிபதி குரு ஐந்தாம் இடத்தில் உச்சம், பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் நீசம். அந்த லாபஸ்தானம்ங்கிறது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம். அப்போ இந்த தொழிலில் பழகக்கூடிய நபர்கள் காதல் அப்படிங்கிற பெயரில் இவர்களை நன்றாக உபயோகித்துக் கொள்கிறார்கள்.